அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் ஒரு மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றோம். இலக்கணம் குறித்த மாதிரி வினாத்தாள், அதாவது T N P S C group two two A எழுதுபவர்களுக்கு உரிய மாதிரி வினாத்தாள். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். முதல் வினா, தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? அது சரியான விடை ஆறு வகைப்படும். பள்ளி சென்றேன் இத்தொடர் எவ்வகை தொகைநிலை தொடர்? பள்ளிக்கு சென்றேன். அப்ப நான்காம் வேற்றுமை உருபு வந்திருக்கணும், அது வராம இருக்கிறது. எனவே இது சரியான விடை நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர். அடுத்து வேற்றுமைகள் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். எந்தெந்த வேற்றுமைகளுக்கு உருபுகள் இல்லை? முதலாம் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. அதாவது ஒன்று மற்றும் எட்டு என்பது சரியான விடை. அதாவது அம்மா எப்படி அம்மா மொத்தம் இப்ப நம்ம பார்த்த வேற்றுமைகள் வந்து மொத்தம் எட்டு அப்படின்னு அதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த உருபுகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இந்த முதலாவது வேற்றுமைக்கும் இறுதி வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. அப்ப மற்ற வேற்றுமைகளுக்கு இந்த உருபுகள் என்னென்ன அது பாருங்க. இரண்டுக்கு வந்து அது, அடுத்தது மூன்றுக்கு ஆள், அடுத்து நான்குக்கு பூ, அடுத்து ஐந்துக்கு இன் சொல்லலாம் இன் சொல்லலாம். சரிங்களா? ஆக அது. அடுத்து ஆறுக்கு அது, ஏழுக்கு கண் என்கின்ற உருவு. கண் என்னாக்கோ நம்ம உடல் பாகத்தில் இருக்கின்ற ஒரு உறுப்பை குறிக்காது. அதன் கண் வைத்தேன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியான பொருளை தருகின்ற உருவு. சரிங்களா? அதான் இங்க நம்ம பார்த்தோம் பள்ளி சென்றேன், பள்ளிக்கு சென்றேன். அப்ப அந்த நான்காம் வேற்றுமை உறுப்பு மறைந்து வந்ததுனால நான்காம் வேற்றுமை தகாநிலை தொகை அப்படின்னு நம்ம விடை பார்த்தோம். சரிங்கப்பா. அடுத்து உம்மை தொகைக்கான சான்று. உம்மை உம்மை தொகைன்னா என்ன? அந்த சொல்லினுடைய இடையிலும் இறுதியிலும் உம் என்பது மறைந்து விடுகிறது, அதுவே உம்மை தொகை. அதன்படி பார்க்கும் பொழுது சரியான விடை அக்கா தங்கை, அதாவது அக்காவும் தங்கையும் அப்படின்றது அந்த உம் என்பது மறைந்து விடுகிறது. எனவே அதுவே உம்மை தொகை. சரிங்களா? அடுத்து தேர்பாகன், இது எவ்வகை வேற்றுமை தொகை? சரியான விடை உருபும் பயனும் உடன்தக்க தொகை. அம்மா எப்படி அம்மா? அதாவது வேற்றுமை உருபும் மறைந்திருக்கும், அந்த சொல்லுக்குரிய பயனும் மறைந்து விட்டது, இரண்டும் மறைந்து விட்டது, அதான் உடன் தொகை. இப்ப இது எப்படி? தேரினை உடைய பாகன். அப்ப தேரினை அந்த இரண்டாம் வேற்றுமை உருவானது மறைந்து விட்டது, அதனை உடைய என்கின்ற அந்த பயன், தேரே உடைய அப்படிங்கிற பயன் மறைந்து விட்டது. எனவே அது உருவும் பயனும் உடன்தக்க தொகை. அடுத்து வினைத்தொகையில் மறைந்து வருவன யாவை? இடைநிலையும் காலமும் மறைந்து வரும்.
சரிங்களா? காலம் கடந்த பெயரெச்சத்தின் பெயர் என்ன? சரியான விடை வினைத்தொகை. அதாவது நன்னூலானது வினைத்தொகைக்கு இலக்கணம் வகுக்கும் பொழுது காலம் கடந்த பெயரெச்சம் அப்படின்னா இலக்கணம் வரையறுக்கின்றது. அப்படின்னு என்ன அர்த்தம்? காலம் கடந்த அப்படின்னாக்கும் மறைந்து வருதுன்னு அர்த்தம். அதே சமயத்துல அந்த சொல் ஒரு பெயரெச்சமாகவும் இருக்கும். எனவே வினைத்தொகையின் பெயர் காலம் கடந்த பெயரெச்சம் என்று நன்னூல் இலக்கணம் வகுக்கின்றது. ஓமைக்கும் பொருளுக்கும் இடையில் ஓம உருவு மறைந்து விடுவது டேஷ் எனப்படும். சரியான விடை ஓமை தொகை. அந்த ஓம உருவு மறைந்து வருது, அதனால ஓமை தொகை. ஓமை தொகையில் பொருளை என்னவென்று கூறுக. சரியான விடை ஓமேயம். அம்மா எப்படி அம்மா? சாதாரணமா பார்த்தீங்கன்னா இந்த ஓமை தொகைக்கு வந்து நான்கு பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஓமை, இரண்டாவது ஓமேயம், அதாவது ஓமானம், ஓமேயம், மூன்றாவதாக அந்த ஒப்புமைப்படுத்தப்படுகின்ற அந்த குணம் பண்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து நான்காவதாக உருவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓமை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதாவது என்ன அர்த்தம்? இப்ப மதி முகம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அந்த மதி என்பது எதனை ஓமைப்படுத்துகின்றோமோ அந்த மதி என்பது இந்த இடத்துல ஓமானமாக நிறுத்தல். அடுத்து இரண்டாவதாக மதி முகம், முகத்தினை ஒப்புமைப்படுத்துவதால் அது ஓமேயமாக இருத்தல். அதுதான் அவங்க கேட்டுட்டாங்க. ஓமை தொகையில் பொருளை, அந்த பொருள் தான் வந்து ஓமேயம். சரிங்களா? ஒத்த பண்பு என்ன? அது போன்று நன்றாக தெளிவான பிரகாசமான அப்படிங்கிற பொருள் ஒத்த தன்மை. அடுத்த ஓம உருவு மதி போன்ற, போன்ற என்கின்ற ஓம உருவு. சரிங்களா? அடுத்ததுனா சிவப்பு சட்டை பேசினார். இந்த சிவப்பு சட்டை என்பது எந்த தொகை? அன்மொழி தொகை. அப்படின்னா என்ன? அன்மொழி தொகை. மொழி என்றால் சொல் என்று பொருள். இது சொல் அல்லாத சொல். என்ன? வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, இந்த எதுவுமே இல்லாத ஒரு தொகை தான் அன்மொழி தொகை. அடுத்ததாக தொகைநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஒன்பது வகைப்படும். எழுவாயுடன் எந்தெந்த பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர் எனப்படும். எழுவாயுடன் பெயர் அல்லது வினை ஆகியன தொடர்வது எழுவாய் தொடர் எனப்படும். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது டேஷ் எனப்படும். வினைமுற்றுன்னு சொல்றாங்க. எனவே வினைமுற்று தொடர் எனப்படும். முற்று பெறாத வினை டேஷ் சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர் எனப்படும். அப்ப எந்த சொல்லை கொண்டு முடிந்தால் வினையெச்சம்? அப்போ வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர் எனப்படும். சரிங்களா? அடுத்தது பொருத்தி இருப்பார். குதிரை ஓடியது, மகளை பேசி எழுதுகிறார் முருகன், காணாத கண்ணுக்கு. இந்த பக்கம் வினைமுற்று பெயரெச்சம் தொடர் எழுவாய் தொடர். குதிரை ஓடியது எழுவாய் தொடர், இது ஒன்று. மகளே பேசு இவை தொடர், அது இரண்டு. எழுதுகிறான் முருகன், அப்ப எழுதுகிறான் வினையானது முடிந்தது. எனவே இது வினைமுற்று தொடர். காணாத கண்கள். இப்ப காணாத என்பது கண்கள் என்னும் பெயரை கொண்டு முடியும். எனவே பெயரெச்ச தொடர் அது நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று ஒன்று இரண்டு. குதிரை ஓடியது எழுவாய் தொடர், மகளை பேசி தொடர், வேல்கிறான் முருகன் வினைமுற்று தொடர், காணாத கண்கள் பெயரெச்ச தொடர். அடுத்ததுதான் டேஷ் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகா நிலை தொடர்கள் எனப்படும். வெளிப்படையாக அமைந்துவிட்டது. எனவே இது சரியான விடை வேற்றுமை உருபு. வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் தொகை நிலை தொடர், வெளிப்படையாக வந்தால் தொகா நிலை தொடர். படிக்க வேண்டிய புத்தகம் இது எவ்வகை பெயரெச்சம்? கூட்டு நிலை பெயரெச்சம். அதாவது இரண்டு பெயரெச்ச சொற்கள் இணைந்து வருவது கூட்டுநிலை பெயரெச்சம். அதன்படி படிக்க வேண்டிய என்று இரண்டு சொற்கள் வந்ததினால் கூட்டுநிலை பெயரெச்சம். அடுத்து உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது டேஷ் தொடர் எனப்படும். சரியானதை உரிச்சொல் தொடர். அம்மா எப்படி அம்மா? இப்போ உதாரணமாக மா நகர். அப்ப நகர் என்பது பெயர் சொல், அதே சமயத்துல மா என்பது உரிச்சொல். அப்ப அந்த உரிச்சொல்லை அடுத்து இந்த பெயர் சொல் வந்தது. இது உரிச்சொல், இது பெயர் சொல். அப்ப உரிச்சொல்லை அடுத்து பெயர் சொல் வந்தது, அல்லது வினையும் வரலாம். சரிங்களா? இந்த மாதிரி அமைவது உரிச்சொல் தொடர். அடுத்து பொறுத்துக. வேறொன்று உருவதி டி டி டி. இந்த பக்கம் உற்றல் தொடர், அடுக்கு தொடர், இடைத்தொடர். வேறொன்று, வேறு குட்டல் ஒன்று, அந்த வேறு என்பது இடைச்சொல். எனவே இது ஒன்று. அடுத்து உருபதி, இதுல உரிச்சொல் வந்தது, அதனை அடுத்து பெயர்ச்சொல் வந்தது. எனவே இது உரிச்சொல் தொடர். இது இரண்டு. டி டி டி. அடுத்து தொடர் மூன்று. அப்ப விடையானது மூன்று ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. வேறொன்று இடைச்சொல் தொடர், உருபதி என்பது தொடர், டி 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 என்பது அடுக்கு தொடர். அடுத்து உயர்திணை எனப்படுவோர் யார்? மக்கள். பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். என்னென்ன? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். அஃறிணையில் உள்ள பால் விரிவுகள் எத்தனை? இரண்டு. என்னென்ன? ஒன்றன் பால், பலவின் பால். நந்தினி உண்டான் என்பது எவ்வகை வழு? இந்த நந்தினி சரியா இருக்கு. இந்த உண்டான் என்பது மயங்கி வந்தது. எனவே இது பால் வழு. சரிங்களா? அடுத்து பொறுத்துக. எவ்வகை வழுக்கள்? அதாவது செழியன் வந்தது, நான் வந்தாய், காலை வந்தாய், தென்னந்தோட்டம். இந்த பக்கம் மரபு வழு, கால வழு, இடவழு, திணை வழு. செழியன் வந்தது, உயர்திணை அஃறிணையா சொல்லிட்டாங்க. எனவே திணை வந்தது.
அதாவது திணை வழு. எனவே இது ஒன்று. நான் வந்தாய், நான் வந்தேன்னு சொன்னோம். அப்ப இடம், அதாவது தன்மை முன்னிலை இடம். எனவே அது இடவழு, அது இரண்டு. நாளை வந்தார், அப்ப நாளை வருவேன், இல்லை நாளை வருவார் அப்படின்னு சொன்னோம். எனவே இது கால வழு. தென்னந்தோட்டம், தென்னந்தோப்பு என்பது சரியான மரபு சொல். இங்கே மரபு பிழைப்பட்டு வந்ததினால் இங்கே மரபு வழி ஏற்பட்டது. எனவே அது நான்கு. அப்ப விடை வந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. கேள்வி எண் வந்தது திணைவழு, நான் வந்தாய் இடவழு, நாளை வந்தார் காலவழு, தென்னந்தோட்டம் என்பது மரபு வழி. சரிங்கப்பா. ஆக இது வரைக்கும் நம்ம வேற்றுமை உருபுகள் என்னென்ன, தொகைநிலை என்ன, தொகாநிலை என்ன, எவ்வாறு வருகிறது, திணை வழு வழு ஆகியவற்றில் ஏற்படுகின்ற என்னென்ன அப்படிங்கிறதுக்கான சான்றுகளுடன் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றிருப்பார், அவற்றையும் இணைத்து படியுங்கள். அதாவது இது வந்து முழுக்க முழுக்க பத்தாம் வகுப்பு. இந்த மாதிரி பத்தாம் வகுப்புடைய இலக்கணம் பார்த்தீங்கன்னா புணர்ச்சி இலக்கணம் இருக்கிறது, அக இலக்கணம், புற இலக்கணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கோ இலக்கண குறிப்பு, இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் நம்மளுடைய பதிவு அதனுடைய இணைப்பை எத்தனை இணைக்கின்ற இணைத்து படியுங்கள். சரிங்க சார். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.